Welcome back to my channel நண்பா. நம்ம இன்னைக்கு Grimori Of Zeroன்ற ஆக்ஷன் ஃபேண்டசி காமெடின்னு எல்லாம் கலந்த ஒரு அனிமை தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கதை தெளிவாக புரிய வரும். சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். 500 வருஷத்துக்கு முன்னாடி விச்சுங்களுக்கு எதிராக ஒரு போர் ஆரம்பிச்சாங்க. அதில் சில விச்சுங்கள் தப்பிச்சு போயிட்டு மறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நாயன்ற பேரில் விச்சுங்களை தேடி சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லினான்ற ஒரு விச்சை வந்து எல்லாருக்கும் முன்னாடி தீப்பியம்பில் எரிய வச்சு சாவடிச்சாங்க. அதுக்கப்புறம் விச்சுங்க எல்லாரும் அதனால எல்லா விச்சுங்களும் போயிட்டு மறைஞ்சிக்கிட்டு வாய ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து லிட்ராச்சிக்கல் இயரான 526 நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல பல பேர் அந்த திறமையை கத்துக்க விரும்பினாங்க. அதை மேஜிக்னு சொல்லுவாங்க. எதனா ஒரு ஆட்கள் விச்சுக்கிட்ட வேலை செய்யறதா பார்த்தாங்கன்னா அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளுருவாங்கன்னு ஏதோ ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த விச்சஸ்ங்களுக்கு நம்மளுடைய நாட்டுக்குள்ளார வரத்துக்கே பயம் ஏற்படணும், அதனால இவங்கள நாங்க இன்னைக்கு சாவடிக்க போறோம்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அவனுங்களும் அந்த இடத்துல அவங்கள கொளுத்தி விட்டுறானுங்க. நம்ம புலியும் அதை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல யாரோ சில பேர் வந்துட்டு அம்புங்களை விடவும் அதை நம்ம புலி அசால்ட்டா அவனுடைய கையில புடிச்சிட்டு சீனா போச கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவன் ஒரு பீஸ்ட் பாலி நாட்டு இருக்குடா, இவனை புடிங்கடா, இவனை நம்ம சாவடிச்சா நம்மளுக்கு பவுண்டி கிடைக்கும்டா அவனுங்க ஓடி வந்துகிட்டு இருக்க. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் சாதாரண மனுஷங்களை பீஸ்ட் மாதிரி மாத்திக்கிட்டு விச்சஸ் அவங்களுடைய வேலைக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இவங்களுக்கும் சில பவுண்டி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பேக்ரவுண்ட் வாய்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த இதை வச்சுக்கூடான்னு எவனோ ஒரு அடிக்க வர நம்ம புலி அதுல இருந்து தப்பிச்சுட்டு டக்குன்னு அவனை தூக்கி கீழே கடாசிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாராம். அப்படியே சீனை கட் பண்ணா நம்மளுடைய ஹீரோயினும் என்னவோ புக்கை வச்சுட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறா. அப்படியே நேம் பிளேட்டை போட்டு எபிசோட ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க. பார்த்தா நம்மளுடைய புலி வீட்டை காட்டிக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு, எதுக்காகடா எதுக்கிட்டு இருக்க நான் உன்னுடைய அம்மா கேட்கவும், அம்மா என்னை இப்படி பாக்குறப்ப உங்களுக்கு பயமா இல்லையா? அட நான் எதுக்காகடா உன்னை பார்த்து பயப்படணும், உன்னுடைய அந்த ட்விங்க்லிங் ஐஸு அப்புறம் உன்னுடைய சிரிச்சுக்கிட்டே இருக்கிற இந்த வாய் இதை பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்குதுடா அப்படின்னு புலியோடைய அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, இதை எல்லாத்தையும் இவ்வளோ நேரம் நம்மளால யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். பார்த்தா எவனோ ஒருத்தன் நம்ம புளிய போட்டு தள்ளுறதுக்கு வந்திருக்க. என்ன சாப்பிடணும்னு நினைச்சேன்னா வேஸ்ட்டுடா, ஏன்னா நான் ஒன்றும் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்க மாட்டேன்டான்னு புலி சொல்ல, ஒரு தாத்தா வெளியில வந்துட்டு இந்த இடத்துல பிளாக் பீஸ்ட் ஆஃப் டெத்துன்னு ஏதோ ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அது ஒரு வேளை நீயா இருக்குமோன்னு நினைச்சேன்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அடா நீங்க தப்பான ஆளுகிட்ட வந்துட்டீங்க, அது ஒன்றும் நான் இல்லைன்னு புலி சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு விச் ஹண்டரா இருப்ப, அதனால இதை எல்லாத்தையும் நான் உனக்காக கொடுக்குறேன்டான்னு தாத்தா சொல்ல, சீனை கட் பண்ணா நம்மளுடைய ஹீரோயினும் ஏதோ ஒரு இடத்த போட்டு மூடிடுறா. அப்படியே திருப்பி நம்ம புலிகிட்ட வந்தா புலி யாருக்கிட்டயோ இருந்து தப்பிச்சு வேக வேகமா ஓடிக்கிட்டு இருக்கான். பார்த்தா அவனும் என்னவோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அம்ப வர வச்சு நம்ம புலி சைடு அனுப்பவும், இதனாலதான் எனக்கு விச்சஸ்னாலே பிடிக்காது பார்த்தா அந்த அம்பு கிட்ட இருந்து நம்ம புலி தப்பிக்க அந்த அம்பு முன்னாடி வந்து அடிக்கவும் அங்க இருந்து பாறை உடைஞ்சிக்கிட்டு நம்ம புலி கீழே விழ ஆரம்பிச்சிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோயின் கரெக்டா அந்த இடத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு சூப்பை சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவும் நம்ம புலியும் கரெக்டா அந்த சூப்புலேயே வந்து விழ அந்த சூப்பு பறந்து போயிட்டு அப்படியே கீழே கொட்டிக்குது. டேய், நான் இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அதை கீழே கொட்டியிருப்படான்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சூப்புக்காக என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு புலி சொல்லவும், இப்ப என்கிட்ட சூப்பு இல்லைன்றது தாண்டா எனக்கு இப்ப பெரிய பிரச்சனையேன்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. டக்குன்னு அந்த இடத்துக்கு அம்பு வரவும் நம்ம புலி டக்குன்னு ஹீரோயினை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். டேய், எதுக்காகடா நீ என்ன தூக்கிக்கிட்டு போற, என்ன விடுடா, இந்த விஷயத்த நான் அசால்ட்டா முடிச்சிருவேன்டான்னு சொல்லிட்டு ஒரு மரக்கிளைய பிடிச்சி டக்குன்னு கீழே இறங்கி வந்துட்டு அவளுடைய பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கவும் அந்த இடத்துல இருந்த கல்லுங்க எல்லாம் புட்டுக்கிட்டு வந்து துரத்திக்கிட்டு வந்தவன சுத்தி பாக்ஸ் மாதிரி வர வச்சிடறா. அப்படின்னா நீ ஒரு விச்சா? ஆமாண்டா, நான் ஒரு விச்சு தான். அது மட்டும் இல்லாம என்ன ஒரு மட் பிளாக் விச்சுன்னு சொல்லுவாங்கடான்னு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம புலி அந்த இடத்துல இருந்து காணாம போயிடறான். பார்த்தா நம்மளால ஏதோ ஒரு இடத்துல வந்து நின்னுகிட்டு இருக்க எப்படியோ நான் ஒரு வழியா அவகிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக சூப்பர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க. டக்குன்னு என்னவோ ஒரு மேப்பை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்து ஸ்பூன்ல கை வைக்க ட்ரை பண்ண ஸ்பூனை காணோன்னு நம்ம புலி பார்க்கவும் பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து அந்த சூப்பை எடுத்து பயங்கரமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து நம்மளால ஷாக் ஆயிட்டு இந்த இடத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேட்கவும், நீ தாண்டா என்னுடைய சூப்பை எல்லாத்தையும் வீணாக்கின, அதுக்காக தான்டா நான் இங்க வந்திருக்கேன்னு அவ சொல்லவும் நம்ம புலி அங்க இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் ஒரு விச்சுக்கு எப்பயும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த சூப்பை திருப்பி குடுடா, எதுக்காகடா விச்ச பார்த்தா நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஹீரோயின் கேட்கவும் திருப்பி அதை என்னுடைய மூஞ்சா பார்த்து சொல்லு பார்க்கலான்னு சொல்லிட்டு சூப்பை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடவும், அட உனக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிட்டு இருக்கிற உன்னுடைய மனுஷ முகத்தை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லவே முடியலடா அப்படின்னு ஹீரோயின் சொல்லவும், என்ன உன்னால என்னுடைய மனுஷ முகத்தை பார்க்க முடியுதான்னு புலி கேட்கவும், அட நானும் ஒரு விச்சு தானே, என்னால உன்னுடைய முகத்தை பார்க்க முடியுதுடா. இதுக்கு முன்னாடி இருந்த விச்சுங்க எல்லாம் மனுஷங்களை மிருகங்களா மாத்திட்டு அவங்களுடைய பவர்ஃபுல்லான சோல்ஜரா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏன்ஷியன்ட் வாரப்ப மட்டும் 1 மில்லியன் பீஸ்ட் சொல்லுங்க உருவாக்குனாங்கடா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க அவளுடைய வயிற்றுல இருந்து பயங்கரமா சவுண்டு வர ஆரம்பிச்சிருது. டேய், நீ மட்டும் இப்ப அந்த சூப்பை என்கிட்ட கொடுக்கல, உன் மேல என்னுடைய கசரை யூஸ் பண்றவன்டான்னு சொல்லிட்டு அவ மண்ணு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருந்து அப்படியே பிளாட் ஆயிட்டு, நான் காலையில இருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை, நீ மட்டும் அந்த சூப்பை என்கிட்ட கொடுக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லவும் நம்ம புலியும் லைட்டா ஃபீல் பண்ணிட்டு இந்தா சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த சூப்பை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க நம்ம ஹீரோயினும் வாங்கி அதை ஒரே கல்பில் அடிச்சுட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் குடுறான்னு சொல்ல, சரி எதுக்காக நீங்க வந்திருக்கன்னு புலி கேட்கவும், நான் வந்து 13 பேர் வச்சு இருக்கிற ஒரு ஆளை தேடி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஹீரோயின் சொல்ல, அப்படின்னா நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த கண்ட்ரியை டேக் ஓவர் பண்ண போறீங்களான்னு புலி கேட்கவும், என்ன கண்ட்ரியை டேக் ஓவர் பண்ண போறோமா, அந்த மாதிரி விஷயத்த எல்லாம் நான் எதுக்காகடா பண்ண போறேன்னு ஹீரோயின் சொல்ல, சரி அப்புறம் அவன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புலி கேட்க, அது வந்து அவன்கிட்ட இருந்த ஏதோ ஒரு புக்கை தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களா, அதை தான் அவன் தேடிக்கிட்டு இருக்கான். அது ரொம்பவும் முக்கியமான புக்கு, அதுக்குன்னு எந்த ஒரு காப்பீஸுமே இல்லை. தப்பான ஆளுங்க யாருன்னா அந்த புக்கில் இருக்கிற ஸ்பெல்லை யூஸ் பண்ணா பெரிய அழிவு ஏற்படும்னு ஹீரோயின் சொல்ல, எந்த மாதிரியான அழிவுன்னு புலி கேட்கவும், அதுதான் இந்த உலகத்தோட முடிவா இருக்கும், எங்களுக்குன்னு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை, அதனால இதுக்கப்புறம் நீ தான் என்னுடைய காடா இருக்க போறடா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை, என்னுடைய ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையும் விச்சஸுங்க தான் சாவடிச்சாங்க, அதனால நான் விச்சஸுங்களை சாவடிக்கிற ஒரு ஆளா மாறிட்டேன். இப்ப என்னடானா நான் உன்னை பாதுகாக்கணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம புலி சொல்லவும், நீ திருப்பி மனுஷனா மாற விரும்புறியா, உன்னால என்ன திருப்பி மனுஷனா மாத்த முடியுமா, அது எல்லாம் ரொம்ப ஈஸியான விஷயம், அதுக்கு பதிலா நீ என் கூட எப்பயும் ஒரு எஸ்கார்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ட்ரெஸ்ஸை கிழிக்க ஆரம்பிக்கவும், என்ன நீ இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கன்னு நம்ம புலி கேட்க, இதெல்லாம் நான் which blood கான்ட்ராக்டை உருவாக்க போறேன்னு சொல்லிட்டு புலியோடைய கையில இருந்து ரத்தத்தை எடுத்துட்டு அவளுடைய கையில இருந்த ரத்தத்தையும் சேர்த்து கான்ட்ராக்டை எழுதிக்கிட்டு இருக்கவும், என்ன பாக்கறப்ப உனக்கு பயமா இல்லையான்னு புலி கேட்க, எதுக்கு பயப்படணும், உன்னுடைய அந்த அழகான ட்விங்க்லிங் ஐஸ் அப்புறம் உன்னுடைய சிரிச்ச வாயெல்லாம் பாக்கறப்ப ரொம்ப அழகா இருக்க நீனு ஹீரோயின் சொல்ல, நம்ம புலிக்கோ பழைய விஷயம் எல்லாம் ஞாபகம் வந்து அவகிட்ட இருந்த கான்ட்ராக்டை வாங்கி கிழிச்சு போட்டுட்டு, அட நம்மளுக்குள்ளார இதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் எல்லாம் தேவையில்ல, உன்னுடைய கையை கொடுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோயினும் கையை கொடுத்துட்டு பிளட் ஓட்டாவை என்னால கேட்க முடியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி உன்னுடைய பேரு என்னன்னு புலி கேட்க, என்னுடைய பேரு ஜீரோ, இதுக்கப்புறம் நான் உன்னை மெச்சன்னே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படியே புலி பயசா யோசிக்க ஆரம்பிச்சாராம். பார்த்தா அவங்க எல்லாரையும் சாவடிச்சுட்டு போனவங்கள நம்ம புலி போயிட்டு போட்டு தள்ளிடுறோம். நம்ம புலியோ கண்ணை திறந்து பார்க்க ஹீரோயின் மேல படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு டக்குன்னு கீழே தள்ளி விட்டுறான். என்னடா உன் மேல படுத்துக்கிட்டு இருந்ததுல உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்க, அப்படின்னா மேஜிக்னா உனக்கு என்னன்னு தெரியாதா, நான் இப்போ உனக்கு மேஜிக்னா என்னன்றத காட்டுறேன்டான்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவளுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த இடத்துல சின்னதா ஒரு பீஸ்ட வர வைக்க, அந்த இடத்துல பெருசா ஒரு பன்னி வரவும் அதை யூஸ் பண்ணி அந்த பன்னியை அடிக்கவும் அந்த பன்னிக்கு எதுவுமே ஆகல. அது டக்குன்னு ஹீரோயின் சைடு ஓடி வரவும் நம்ம புலி அவளை காப்பாத்த திருப்பி அவளுடைய மேஜிக்கை யூஸ் பண்ணி அதை கட்டி போட்டுறா. இதை நம்மளால சாப்பிட முடியாது, இந்த ஒண்ணு அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்காது, இதை இங்கிருந்து அனுப்பிடுன்னு புலி சொல்லவும் நம்ம ஹீரோயினும் அந்த பன்னியை அங்கிருந்து அனுப்பிடுறா. எவனோ ஒருத்த மரத்து மேல நின்னுகிட்டு இருக்கிறத உணர்ந்துட்டு அவ டக்குன்னு அவளுடைய மேஜிக்கை யூஸ் பண்ணி அடிக்கவும், இவன் தான் நேத்து நைட்டு வந்த விச்சு மாதிரி இருக்கான், என்ன இவன் வெறும் சின்ன பையன் தானான்னு புலி சொல்லிக்கிட்டு இருக்க, நீ ஒரு விச்சு தானே வைய விட்டு நகரு, எனக்கு அவனுடைய தலை வேணும்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோயினும் அவளுடைய பவரை வர வச்சு அந்த இடம் ஃபுல்லா அனுப்ப அவனுடைய பவர் எல்லாம் காணாம போயிடுது. அவனே அப்படியே கட்டி போட்டுட்டு நீ எங்க இருந்துரா மேஜிக்கை கத்துக்கணுன்னு ஹீரோயின் கேட்க, நான் வந்து ஸ்கசர் ஆஃப் ஜீரோன்ற இடத்துல இருந்து கத்துக்கிட்டு வந்தேன், Grimori Of Zeroன்ற ஓலி புக்கை பார்த்து நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்னு அவன் சொல்ல, நீ பேசிக்கிட்டு இருக்கிற ஜீரோ நான் தான்டா, அந்த புக்கை நான் தான்டா எழுதுனேன்னு ஹீரோயின் சொல்ல, அப்படியே ரெண்டு பேரும் அதை கேட்டு ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போடுற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல மீட் பண்றேன். See you guys.